ஹாய் செல்ல குட்டீஸ், welcome back to மாமா குட்டி. இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் வந்து காத்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுவும் மெயினாக கார்த்திக் ராஜோட ரசிகர்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து விருது கொடுத்துட்ருக்கோம். அந்த கேட்டகரியில் தமிழ் சீரியல் சின்னத்திரையின் தலை யார் அப்படிங்கிற கேட்டகரிக்காக 4 பேர் வந்து நாமினேட் ஆகியிருந்தாங்க. 4 சேனல்லேருந்து 4 மெயின் நடிகர்கள் வந்து நாமினேட் ஆகியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியலின் நாயகான கார்த்திக் ராஜ் வந்து தமிழ் சீரியலின் சின்னத்திரையின் தலை அப்படிங்கிற பட்டத்தை வந்து வின் பண்ணியிருந்தார். ஸோ இது முழுக்க முழுக்க மக்கள் வந்து அவருக்கு கொடுத்த வாக்குகள் அடிப்படையில் வந்து கார்த்திக் ராஜை வந்து வின்னராக வந்து நம்ம செலக்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தற்குறி ஒருத்தங்க வந்து மதுமிதாவாக அவங்க பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சின்னத்திரையின் நடிப்பு நாயகன் என்ற போட்டி வையுங்க, அப்போது உங்கள் தலை ஜெயிப்பாரா என்று பார்க்கலாம். ஏன்னா உங்கள் தலை கார்த்திக்கு வந்து நடிப்பு சுட்டு போட்டாலும் வராது. சும்மா இவ்வளவு ஓட்டு அவ்வளவு ஓட்டு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லாதீர்கள், நாங்கள் நம்ப தயார் இல்லை. உங்களுக்கு தில் இருந்தா நடிப்பு நாயகன் என்ற போட்டி வையுங்கள், அப்போது கார்த்திக் எவ்வளவு ஓட்டு வரும் என்று பார்க்கலாம். தில் இருந்தா அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோ உங்களுக்காக சின்னத்திரையின் நடிப்பு நாயகன் அப்படிங்கிற விருதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் நாமினேட் வந்து பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது யார் யார் நாமினேட் ஆகியிருக்காங்கிறதுக்கு முன்னாடி இந்த தற்கொலை ஆன்ட்டிக்கு வந்து நான் ரீப்ளை வந்து கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கார்த்திக் ராஜுக்கு வந்து நடிப்பு வரலை, சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிறத சொல்கிறதே வந்து மிக மிக தவறு. உங்களுக்கு வந்து கண்ணு காது எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் செம்பருத்தி சீரியல்லே கார்த்திக் ராஜோட நடிப்பு வந்து பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கனா காணும் காலங்கள், ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே அவரோட முழு நடிப்பு திறமையும் வெளிப்படுத்தியிருக்காரு. மெயினாக செம்பருத்தி சீரியலில் வந்து பார்த்துட்டும் அவருக்கு நடிப்பு சுட்டு போட்டாலும் வரல அப்படின்னா நீங்கள் வந்து கண்ணு காது எல்லாம் வந்து போயிட்டு வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் இவ்வளவு ஓட்டு அவ்வளவு ஓட்டு அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க, நாங்கள் நம்ப தயார் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நம்ப தயார் இல்லை, நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் வந்து என்னை வந்து நம்ப தேவையில்ல, பொய் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் கமெண்ட் செக்ஷன் ஒன்று இருக்குல்ல, உனக்கு கண் இருந்துச்சு அப்படின்னா கண்ணில் நல்லா விளக்கெண்ணெய் காய்ச்சி ஊற்றிட்டு போயிட்டு அந்த கமெண்ட்டில் வந்து பாரு. அந்த கமெண்ட்டில் வந்து பார்த்தா அப்படின்னா யார் வந்து அதிக ஓட்டு வராங்க, மக்கள் வந்து யாருக்கு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி அதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாமே. ஒரு பானை சோத்துக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ கமெண்ட் செக்ஷனை பார்த்தாவே தெரியும் மக்கள் வந்து கார்த்திக் ராஜ் கார்த்திக் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஓட்டுகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து வருது. அதை பார்த்துட்டும் நீ வந்து பொய் அப்படின்னு சொல்கிற அப்படின்னா நீ இன்னும் 1ஆம் நம்பர் தற்குறியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். கண்ணை அதனால் செக் பண்ணிவிட்டு நல்லா கமெண்ட் செக்ஷனை போயிட்டு பாரு. படிக்க தெரியல அப்படின்னா பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்கன்னா யாருக்கு அதிக ஓட்டு வந்திருக்குன்னு கொஞ்சம் படித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஒன்று தான். திறமைக்கு யார் இருக்கோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் எப்போவுமே ரெக்கக்னைஸ் பண்ணும், பண்ணிகிட்டு இருக்குது. இதுக்கு மேலேயும் வந்து பண்ணும். நாம் வந்து ஒருத்தருக்கு வந்து பிளைண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் வந்து யாருக்கும் அப்படி விருது கொடுத்ததில்லை. மெயினாக இந்த சுவாமிநாதன் விஜய் மகாநதி சீரியல் அவரோட ரசிகர் தான் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. எப்படி இது ஒரு அறிவுக்கு கெட்டத்தனமாக உங்களுக்கு வந்து பிடிக்குது, மற்றவங்கள பிடிக்குது அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு திறமை இருந்தாலுமே அதை வந்து தப்பாக பேசாதீங்க, அவங்கள வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எனக்கும் சுவாமிநாதன் விஜய் வந்து பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கும் பல விருதுகள் வந்து நம்மளுடைய சேனல்லேயே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்காக வந்து மற்ற நடிகர்களை வந்து மட்டம் தட்டி பேசுறதுங்கிற வந்து ரொம்பவே ஒரு கீழ்த்தனமான ஒரு செயல். அதை வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து செய்ய மாட்டேன். முழுக்க முழுக்க வந்து மக்கள் கொடுக்குற வாக்குகள் அடிப்படையில் தான் நம்ம வந்து வின்னரை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த தற்கொலை ஆண்டிக்காகவே சின்னத்திரையின் நடிப்பு நாயகன் அப்படிங்கிற கேட்டகரி வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதுக்காக வந்து 4 சேனல்லேருந்து மெயினாக 4 ஆக்டிங் வைஸ் வந்து முன்னணியில் இருக்கிற 4 ஆக்டர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அது யார் யார் அந்த 4 நச்சுன்னு 4 நாமினி யார் அப்படின்னா சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியலின் நாயகன் அன்பு, இவரோட உண்மையான பேர் அம்லஜித், இவரும் ஒரு சூப்பரான ஆக்டர். அடுத்ததான் நம்ம ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியலின் நாயகன் கார்த்திக் ராஜ். ஸோ இவரை பற்றி வந்து சொல்லவே தேவையில்ல, மெயினாக இவரை பற்றி தான் வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக் ராஜ் வந்து இவரோட நடிப்பு திறமையை குறை சொல்கிறதுக்கு யாருக்குமே வந்து தகுதி இல்லை. அடுத்ததாக விஜய் டிவி மகாநதி சீரியலின் நாயகன் விஜய், இவரோட பேர் சுவாமிநாதன். பாரு, இப்போ கூட நான் வந்து இவரை வந்து அந்த ஒரு இந்த கேட்டகரிக்கு வந்து தகுதியானவர் அப்படின்னு சொல்லி தான் செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவரை போட்டிருக்க மாட்டேன் இல்லையா? அந்த தற்குறிக்காக வந்து நான் இவரை மேலே கண்டிப்பாக கோபத்தை வந்து காட்ட மாட்டேன். ஸோ அடுத்ததாக ஃபோர்த்து நாமினி யார் அப்படின்னா சன் டிவி 3 முடிச்சு சீரியலின் நாயகன் சூர்யா, இவரோட பேர் நியாஸ்கான். ஸோ இந்த 4 பேர் தான் சின்னத்திரையின் நடிப்பு நாயகன் 2025 அப்படிங்கிற விருதுக்கு வந்து நாமினேட் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரை பிடிக்குது, உண்மையாலும் இந்த விருதுக்கு வந்து தகுதியானவர் யார், அந்த தற்குறி சொல்கிறது உண்மையாலுமே உண்மையாக கார்த்திக் ராஜுக்கு நடிப்பு வரலையா, இல்லை உண்மையாலுமே நடிப்பு வருமா? ஸோ அதை வந்து நீங்கள் இது கணக்கில் வந்து எடுத்துக்காதீங்க. மெயினாக அந்த 4 பேரில் வந்து யாருக்கு உண்மையாலுமே இந்த award வந்து போய் சேரணும் அப்படிங்கிறத வந்து பேஸ் பண்ணி உங்களுடைய வார்த்தைகளை உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் அடிப்படையில் தான் வின்னரை வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு 3 டேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து டைம் கொடுக்குறேன். இந்த 3 டேஸில் உங்களால் எவ்வளோ வாக்குகள் கொடுக்க முடியுமோ அவ்வளோ வாக்குகள் வந்து கொடுங்க. ஒருத்தர் எத்தனை வாக்குகள் வேணாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம லைக் பண்ணி வந்து ஹைப்பும் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் பண்ணிவிட்டு இவங்களுக்கான அந்த ஹைப் கொடுத்தீங்க அப்படின்னா பாயிண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட் ஆகும். ஸோ அந்த பாயிண்ட்டையுமே நாங்கள் வந்து வாக்குகளாக வந்து கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இப்போ நீங்கள் கார்த்திக் ராஜுக்கு ஓட் பண்ணுறீங்க அப்படின்னா அவரோட பேரை வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணீங்க அப்படின்னா ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப்பில் வந்து எவ்வளோ பாயிண்ட் இவருக்கு கொடுக்கணுமோ அந்த பாயிண்ட்டையும் வந்து கொடுங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச அந்த ரசிகரை வந்து வின்னர் ஆகிறதுக்கு வந்து அதிகபட்சமாக வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ லைக் பண்ணீங்க அப்படின்னாவே ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப் கொடுத்து உங்களோட பாயிண்ட்ஸையுமே வந்து கொடுங்க. ஸோ 3 டேஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம் சின்னத்திரையின் நடிப்பு நாயகன் அப்படிங்கிற விருதை வந்து தட்டி செல்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ சீக்கிரமாக லைக் பண்ணி ஹைப் பண்ணி உங்களுடைய வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்கள்.